உங்க குழந்தைங்களுக்கு பிடிக்காத காயில இந்த பருப்பு உசிலியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் தாங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பருப்பு வடை பிடிக்கிற பெரியவங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். எண்ணெயிலேயே பொரிக்காம ஆனா வடையோட சுவையை தர இந்த பருப்பு உசிலியை எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, இது எல்லாத்தையும் நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு படு தண்ணி இல்லாம பருப்பை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். கூடவே ஊறின காஞ்ச மிளகா, அரை தேக்கரண்டி சீரகம், ஒரு பல்லு பூண்டும் சேர்த்துக்கலாம். சீரகத்துக்கு பதில் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி மிளகாயோ கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதோட அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். ரொம்ப மையா அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் திப்ப திப்பையா இருந்தா பரவாயில்ல. அரைச்சதை ஒரு இட்லி தட்டுல வச்சிடலாம். கொழுக்கட்டை மாதிரி ரொம்ப அழுத்தி வைக்க கூடாது. குழிக்கு பத்துற அளவுக்கு எடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம எல்லா குழிகள்லயும் வச்சு விட்டுருங்க. இட்லி பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த தட்டை வச்சு மூடி ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வேக விட்டுருங்க. வெந்ததுக்கு அப்புறம் இட்லி தட்டை வெளியில எடுத்து வச்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதை மிக்சி ஜாருக்குள்ள லேசா உதுத்து விட்டுருங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் உதுத்து விட்டுக்கலாம். சின்ன ஜாரா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஜார் எடுத்திருக்கேன், அதனால மொத்தமா சேர்த்துக்கிறேன். பல்ஸ் மோட்ல அரைச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட திப்ப இல்லாம உதிர உதிரா வர அளவுக்கு அரைச்சுக்கோங்க. ஒரு சட்டியில தேங்காய் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் உளுத்த பருப்பு, உளுந்து செவந்ததும் பெருங்காயத்தூள், பெருங்காயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நறுக்குன கேரட் பீன்ஸ் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அரை கப் தண்ணியும் அரை தேக்கரண்டி உப்பும் சேர்த்து மூடி வச்சு வேக விடலாம். காய் வெந்ததுக்கு அப்புறம் மூடியை திறந்து நல்லா தண்ணி இல்லாம வறுத்துக்கலாம். கூடவே நம்ம பொடிச்சு வச்ச பருப்பை சேர்த்து கைவிடாம ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளவுதான், நார்ச்சத்தும் புரதச்சத்தும் மிக்க பருப்பு உசிலி தயார். உங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல வேணும்னா காய் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊத்தி காய வேக வைங்க. பீன்ஸுக்கு பதில் அவரைக்காய், கொத்தவரங்காய், வாழைப்பூ, அஸ்பரகஸ்னு விதவிதமா பருப்பு உசிலி வைக்கலாம். புளிக்குழம்போ பூண்டு குழம்போ வச்சு பருப்பு உசிலி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமா இருக்கும்.